வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ளவுஸுக்கு ஒரு சிம்பிளான கையோட மாடல் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நெக் வந்து ரவுண்டு நெக்கில் தான் லேஸ் ஒர்க் வச்சு தைக்க சொல்லியிருந்தாங்க. இந்த கிளாத் வந்து சில்க் சாரியோட தான். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா பிங்க் கலரு, சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ரீன் கலரில், பிஸ்தா க்ரீன் கலரில் இருந்தது. இந்த க்ரீன் கலர் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அவங்க கஸ்டமர் சொன்ன மாடலுக்கு வந்து இந்தளவுக்கு கிளாத் இருந்தால் போதும், அதனால் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நீளமாக இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை நான் வந்து அப்படியே நாலாக மடிச்சிருக்கேன். நம்ம கைக்கு எப்படி மடிப்போம் அதே மாதிரி தான். இது வந்து அந்த கையோட லைனிங் பகுதி வந்து நார்மலாக எப்போவுமே கட் பண்ணுவோம் பாருங்கள், கீழே அரை இன்ச்சு தையலுக்கு விட்டு அதே மாதிரி லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்ல கிளாத்துலேயும் கையை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம அந்த லைனிங்கில் கீழே மடித்து தைக்கிறதுக்கு அரேஞ்ச் விட்டுருக்கோம் பாருங்க. அதே மாதிரி நம்ம அந்த கீழே அந்த க்ரீன் கலர் கிளாத் இருக்குது பாருங்க, அந்த அரேஞ்சோடு சேர்த்து அதுக்கு மேலே ஒரு நாலு இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி நம்ம வந்து சென்டரில் மார்க் பண்ணிடலாம். அப்படியே வந்து அந்த கையோட வெளிப்பக்கத்தில் ஒரு ரெண்டரை இல்லைனா ஒரு மூணு இன்ச்சு வர்ற மாதிரி கொஞ்சம் கிராஸாக நம்ம மார்க் பண்ணி இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான கை தான், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கார்னர் இருக்குது பாருங்கள், அந்த சென்டர் பகுதி, அதில் லைட்டாக கட் பண்ணி விட்டுருக்கேன். எதுக்காக அப்படின்னா இது நம்ம தையல் போடும்போது அந்த இடம் வந்து ஒரு பாயிண்ட் கரெக்டாக தெரியும், அதுக்காக தான். இப்போ நான் வந்து அப்படியே நல்ல பக்கம் கீழே இருக்குது, கெட்ட பக்கத்துக்கு மேலே கால் இன்ச்சு அளவுக்கு இந்த இடத்த வந்து அப்படியே மடித்து தையல் போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து ரொம்ப பிசுறு தட்டுற மாதிரி கிளாத்தாக இருந்தது அப்படின்னா அரை இன்ச்சு வரைக்கும் தையல் போட்டுடுங்க. இப்போ அப்படியே பொறுமையாக இழுக்காமல் நம்ம வந்து தையல் போட்டு இந்த கார்னர் வரைக்கும் வந்ததும் ஊசியை நிறுத்திட்டு இதை அப்படியே மடித்து விட்டு அடுத்த பக்கமும் இப்படியே கொண்டுட்டு வரலாம். இப்போ வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன் பாருங்கள். மேலே இருக்கக்கூடிய பகுதி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்தாச்சா, கீழே பிசுறு இருக்குது. இனி இதை வந்து நம்ம நல்ல கிளாத்துக்கு மேலே வச்சு தைக்கணும். இப்போ நான் வந்து சாரியோட அந்த ப்ளவுஸோட பீஸ்லேயும் கை பகுதியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பார்டருக்கு கீழே நம்ம வந்து தையலுக்கான அளவு நான் வந்து விட்டுருக்கேன். அந்த தையலுக்கான அளவு விட்டுருக்க இடத்துல இப்போ அந்த கிளாத்துக்கு, இந்த ப்ளவுஸோட கிளாத்துக்கு நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம அந்த க்ரீன் கலர் கிளாத்து தைச்சோம்ல, அதோட நல்ல பக்கத்தை சரியாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு கீழே ஒரு தையல் வந்து போட்டுடலாம். அப்படியே வந்து அந்த தையலை மேல் பக்கத்துக்கும் அந்த சென்டர் வந்து அங்கங்கே இழுத்து விலகி வந்துடக்கூடாது, கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு சுருக்கம் இல்லாத அளவுக்கு ஒரு தையல் போட்டு அப்படியே வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது வந்து லைனிங்கில் இன்னும் தைக்கலை, முதல்ல நல்ல கிளாத்தில் தான் தைச்சிருக்கோம். அடுத்தது வந்து லைனிங்கில் தைக்கணும். இப்போ நம்ம லைனிங்கோட சென்டர் பகுதியும் மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி அந்த கையோட அந்த க்ரீன் கலர் கிளாத் வந்து சென்டர் வச்சு தைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சென்டர் வந்து கரெக்டாக லைனிங்கோட சென்டர் பகுதியில் வரணும். அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த க்ரீன் கலர் கிளாத்துக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் வர்ற மாதிரி இந்த லைனிங்கையும் கவனித்து வைக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நான் ஏற்கனவே வந்து கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்க லைனிங்கில் நம்ம தையல் போடக்கூடிய அளவு அதை ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பித்து இன்னொரு பக்கம் வரைக்கும் தையல் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்குது, அதை வந்து நான் கட் பண்ணி விட்டுட போகிறேன். இப்போ அப்படியே வந்து லைனிங்கை எடுத்து திருப்பிட்டு லைனிங்கில் ஒரு பதிவு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இனி ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இந்த க்ரீன் கலர் கிளாத் இருக்கு இல்லையா, அதில் நல்ல கிளாத்தில் மட்டும்தான் ஜாயின் பண்ணியிருக்கோம், லைனிங்கில் ஜாயின் பண்ணலை. இப்போ லைனிங் பக்கத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நிறைய தையல் தெரியாது. உள்பக்கத்தில் நம்ம திருப்பி பார்க்கும்போதும் கூட அது வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இதில் வந்து சுற்றியும் அந்த லைனிங்கோட அளவுக்கு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தெல்லாம் எப்போது நம்ம கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுடலாம். இதே மாதிரி நான் ரெண்டு கைக்கும் வந்து தைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். வீடியோவில் ஒரு கை மட்டும்தான் தைச்சதை காமிச்சிருக்கேன். இப்போ இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் ஒரு லேஸ் வந்து வச்சு தைக்கணும். இந்த மாடல் பார்த்திங்கன்னா சில்க் சாரி ப்ளவுஸுக்கு கஸ்டமரே இந்த மாடல் வந்து நம்மகிட்ட அனுப்பி கேட்டு இதே மாதிரி தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி தைச்சது தான். இதில் இன்னுமே நம்ம வந்து நிறைய விதமாக நம்மளோட கற்பனை திறமைக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் வித்தியாசமாக எக்ஸ்ட்ரா ஒர்க்கெல்லாம் வச்சு தைக்கலாம். உங்களுக்கு ஐடியா இருந்தது அப்படின்னா இன்னும் வித்தியாசம் வித்தியாசமாக வச்சு தைக்கலாம். இந்த வீடியோ வந்து தீபாவளிக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் என்னால் வந்து எடிட் பண்ணி அப்லோடு பண்ண முடியலை. ஏன்னா தீபாவளி அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வேலை வந்து இருக்கும் அப்படின்னா. கொஞ்சம் வேலையே இல்லாத டைமில் கூட தீபாவளி வந்தால் கொஞ்சம் அதிகமாக வேலை இருக்கும். அதனால் வீடியோஸ் வந்து எதுவுமே அப்லோட் பண்ண முடியலை. இந்த எடுத்து வச்சுருந்த வீடியோவை நான் இப்போ தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ அந்த கார்னரில் அழகாக மடித்து தையல் போட்டு லேஸ் ஒர்க் வந்து வச்சு முடித்தாச்சு. இன்னொரு பக்கத்துலேயும் அதே மாதிரி தையல் போட்டு வெளியில் எடுத்துட போகிறேன். இதுக்கு மேலே அந்த விளிம்பு பகுதியில் வந்து இந்த ப்ளவுஸோட கிளாத்தில் ஒரு பைப்பிங் வச்சுருந்தா ரொம்ப லுக்காக இருந்திருக்கும். ஆனால் நான் வைக்கலை. கஸ்டமர் கேட்ட மாடல் இது தான், எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.